வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த மருத்துவ குணம் நிறைந்த ஒரு முடவாட்டுக்கால் சூப்பு. முடவாட்டுக்கால் சூப்பு வந்து இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, எல்லா விதமான வலி, மூட்டுகளில் ஏற்படுகின்ற வீக்கம், அப்புறமா அந்த தண்ணி கோத்துக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஆர் எஃபெக்ட் என்கிற ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், எல்லா விதமான ஜாயிண்ட்லேயும் இருக்கிற வலிகளை போக்கக்கூடியது. வலி இல்லாதவங்களும் இதை சாப்பிட்லாம். இது குளிர்காலத்தில் சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. இது இது வந்து ஒரு வேர் பகுதி. இது வந்து கொல்லிமலையில் கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம். இது வந்து இப்போ நிறைய வெஜிடபிள் ஸ்டோர்லேயே இது வந்து இது கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இது கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா இது பவுடராக பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இதை மாதிரி நம்ம சூப் செஞ்சுட்டு அதில் நீங்கள் கலந்து நல்லா ஒரு கொதி வர வச்சு அதை நீங்கள் கு குடிக்கலாம். இந்த மாதிரி சீசனில் வந்து இது ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குது. அது மாதிரி கிடைக்கும் போது வாங்கி இதை பயன்படுத்துங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மட்டன் சூப் மாதிரி அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேரை வந்து நல்லா எடுத்து நல்லா மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவிட்டு உள்ளே வந்து நல்லா மெத்துன்னு ஒரு கிழங்கு மாதிரி கிடைக்கும். அதை நல்லா கட் பண்ணி போட்டு மிக்சியில் நல்லா வந்து தேங்காய் நம்ம அரைக்கிற மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை வேணும்னா வடிகட்டிக்கோங்க. அப்படி வேணாம் பாருங்கள், வடிகட்டினா அப்படியே திப்பி திப்பியாக வரும். அதை எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணி வேரில் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் அந்த வேரோடு அப்படியே அந்த இதோடு சேர்க்குறீங்கன்னாலும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ரொம்ப பைப்பரும் கூட. நான் அப்படியே தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னு அதுக்காக காமிச்சேன். நீங்கள் வேணும்னா அதை வந்து நீங்கள் வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். அது மாதிரி அரைச்சி வச்சுட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் ஒரு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு சோம்பு போ இது போட்டுக்கோங்க, லவங்கம் போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் வெடித்ததும் வெங்காயம் ஒரு கப்பு அது போட்டு நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு பச்சை வாசனை போக அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கினதும் ஒரு மூணு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி கொடுங்க. வதக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு தக்காளி, அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா அதை கூட நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதங்கும் பொழுதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இந்து உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. அது நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வரும். அந்த மாதிரி குழஞ்சி வரும் பொழுது இதற்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மசாலா சேர்த்துக்கோங்க. இது நான் காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து மிளகுத்தூளும் சேர்க்கணும். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இது குழம்பு மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டேன். கலந்து கொடுத்துட்டு அது நல்லா ஒரு பச்சை வாசனை போனதும் நம்ம ஏற்கனவே மொடவாட்டக்கால் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரில், அதையும் இதாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி கொடுங்க.
நல்லா வதக்கி அது ஒரு பச்சை வாசனை போனதும் நல்லா தண்ணி விட்டுக்குங்க. இது வந்து நம்ம சூப்பு மாதிரி கு குடிக்கிறதுக்கு, அதனால் ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சூப்பு பதம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அதனால் மிக்சி ஜார்லாம் நல்லா கழுவி விட்டு நல்லா தண்ணி கூடுதலாக சேர்த்து அதுக்கேற்ற மாதிரி உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் மிளகுத்தூள் நல்லா வந்து வெறும் மிளகு மட்டும், சீரகம் இல்லாமல் அந்த மாதிரி மிளகுத்தூளை நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இது வந்து டக்குன்னு வந்து உடம்புல இருக்கிற நீரெல்லாம் இறக்கும், ஜலதோஷத்தை சரி பண்ணும், தலைவலி, உடம்புல இருக்கிற வலிகள், எல்லா ஜாயிண்ட்லேயும் இருக்கிற வலிகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது இது மொடவாட்டுக்கால் சூப்பு. முதல்ல இது குறிப்பாக வந்து ஆர்ஏ ஃபேக்ட்டுக்கு ரொம்ப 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 நல்ல ஒரு மருந்து. இதை வந்து அப்புறம் அதை போட்டு கலந்து நீங்கள் குக்கரை போட்டு விசில் வச்சுடுங்க. விசில் வந்து ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இறக்கிய உடனே அதை நல்லா சுட சுட கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி அதை வந்து நீங்கள் சூப் மாதிரி ஒரு கப்பில் ஊற்றி யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க குடிக்கலாம். உடம்பு நல்லா இருக்கிறவங்களும் குடிக்கலாம். இது சூப்பாக குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நல்லா சுட சாதத்தை போட்டு அதாக கூடவும் நீங்கள் வந்து இதை கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இட்லி தோசைக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் அப்படி சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. நீங்கள் சூப்பு மாதிரி குடிக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. மேலேயும் திரும்பவும் ஒரு மிளகுத்தூள் தூவி காரமாக இதை கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும், மருத்துவ குணம் நிறைந்தது. ம நோய் இல்லாதவங்களும் கண்டிப்பாக இந்த சூப்பை வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கணும். இது இப்போ அந்த கிழங்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. அதனால் கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. உணவே மருந்தாக நம் வீடு.